ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பீட்ரூட் அல்வா தான். ஸோ ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் முதல்ல பீட்ரூட்டை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிடலாம். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நமக்கு தேவையான நட்ஸ் போட்டு நம்ம நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிடலாம். நான் முந்திரி மட்டும் போட்டுக்கிறேன். கடைசியாக வெள்ளை எள் சேர்க்க சேர்ப்பேன். ஸோ அதுக்காக நான் வந்து முந்திரி மட்டுமே நல்லா வறுத்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிக்ஸ் வந்து பாலும் பீட்ரூட்டும் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ வந்து நீங்களும் அந்த மெத்தட்லேயே அரைச்சிக்கோங்க. நமக்கு கண்டிப்பாக காய்ச்சாத பாலோ காய்ச்சின பாலோ ஸோ எது வேணும்னாலும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுதான் இந்த பேஸ்ட்டு. இப்போ நம்ம முந்திரியை வறுத்து எடுத்துட்டு அந்த நெய்யிலையே நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பீட்ரூட் கலவையை நம்ம நல்லா ஊற்றிக்கிடலாம். நல்லா ஊற்றி நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போது அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கிறணும். இந்த ரெசிபி வந்து நமக்கு வந்து ரொம்ப நேரம் கைவலிக்க கிண்டணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை, சீக்கிரமே வெந்துடும். நிறைய பேர் வந்து குக்கரில் வந்து பீட்ரூட்டை வேக வச்சுட்டு இல்லை திருவிட்டு செய்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் அது வந்து நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணும்போது நமக்கு வாயில் வச்சோன்னா கரையும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக நான் பால் ஊற்றிட்டு அதையும் இதோட சேர்த்து நான் ஊற்றிக்கிறேன். நம்ம தனியாக கூட வதக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது மிக்சி ஜாரில் நான் ஊற்றினதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பீட்ரூட்டோட அந்த எக்ஸ்ட்ராஸ் பூரா அதில் இருக்குது. ஸோ அதனால் அதுவும் சேர்ந்து வரட்டும் அப்படின்றதுக்காக நான் இந்த மெத்தட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வந்து குக் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போது இது கூட நம்ம நல்லா குக் ஆகி வர்ற நேரத்தில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரோட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் திரண்டு வரும், அப்புறம் அந்த அல்வா பதமும் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான். நீங்கள் வந்து உங்களுக்கு சோள மாவு வேண்டாம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் மைதா கூட ஆட் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கிறங்க. நல்லா கலந்துக்கிட்டு இது இந்த பீட்ரூட் வந்து நல்லா வந்து வதக்கி வர்ற நேரத்தில் இதில் சீனி போட்டுக்கோங்க. நான் சீனி போட்ட வீடியோ வந்து எடுக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் அது வந்து ஸ்கிப் பண்ணியிருக்கேன், வீடியோவில் இருக்காது. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒயிட் சுகரை சேர்க்கும்போது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி ஆகும், அப்புறம் மறுபடியும் கட்டிப்பட்டுரும். இப்போது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கலவையை இதோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ சுண்டி வருது பாருங்கள் அல்வா எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு.
கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறலாம்.
இதுக்கு வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து நெய் ரொம்ப தேவைப்படாது. நமக்கு வேணுங்கிற அளவு நம்ம சேர்த்துக்கலாம், பட் ரொம்ப தேவைப்படாது. நம்ம நெய் ஊற்றும் போது கொஞ்சம் நம்ம அல்வா வந்து கொஞ்சம் லேசாக தண்ணியாகிற மாதிரி இருக்கும், மறுபடியும் கட்டி பட்டுரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வரட்டும். நான் பீட்ரூட் அரைச்சதில் லேஸ் லேஸாக வந்து அதில் வந்து கட்டி கட்டியாக கிடந்துட்டு அந்த பீட்ரூட் அதையும் நான் சேர்த்துட்டேன். அது வந்து வெந்து வந்துடும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து நான் மறுபடியும் நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ நல்லா வந்து நெய் பிரிஞ்சு வருது பாருங்களேன், எவ்வளோ கிளாஸியாக இருக்குது அப்படின்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியான வேலையும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு ரெண்டு பீட்ரூட் எடுத்தால் நாலு பேர் அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ நான் அந்தளவு தான் எடுத்துருக்கேன். ரெண்டு பீட்ரூட்டும் பார்த்திங்கன்னா கால் கிலோ இருந்திருக்கு. ஸோ நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவு சேர்த்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு பீட்ரூட்டில் பண்ணி பாருங்கள், நல்லாவே வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா சுண்டி வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு அல்வா வந்து நல்லா நமக்கு சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டிங் பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் தவாவில் வந்து செய்யும்போது அது வந்து ரொம்பவே சுருண்டு வரும். பட் நம்ம வந்து நார்மல் தவாவில் நம்ம பொரிக்கஞ்சட்டி இதுகளில் பண்ணும்போது இந்த அளவு லேசாக படத்தான் செய்யும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், அல்வா எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு. இது கரெக்டான அளவு. ஸோ இந்த அளவில் நம்ம வந்து நம்ம பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். பார்க்கவே எம்மியாக இருக்கும், சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சோண்டு முந்திரி, நெய், அப்புறம் வந்து ரெண்டு பீட்ரூட், கொஞ்சமாக சுகர், அவ்வளோதான் இதுக்கான தேவை.
ஆ
நிறையா பொருட்கள் தேவையில்லை. இப்போ நான் எடுத்து வச்சுருந்த அந்த முந்திரியவும் கடைசியாக நான் சேர்த்துக்கிறேன்.
தெரியல.
கடைசியாக சேர்த்துட்டு நம்ம நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நமக்கு தேவை அப்படின்னா அந்த தர்பூசணி விதை, பூசணி விதை இதை சேர்த்துக்கலாம். நான் வந்து எள் சேர்த்துருக்கேன். ஸோ எள் வந்து இதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும், அதனால் ஒயிட் கலர் எள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிடலாம் தாராளமாக. இப்போ பாருங்கள், நம்ம பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ கரண்டியில் எடுக்க பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப ஜூஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோவில் ப்ரௌனிஸ் வீடியோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நம்மக்கிட்ட ப்ரௌனிஸ் வேணும்னா மேலே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.